ஊழியத்தினுடைய ஆரம்பம் எங்கே ஆரம்பிக்குதுன்னா பாரத்தில் ஆரம்பிக்கிறது. ஒரு பொறுப்பை செய்வதற்கான அழைப்பை பாரத்தினால் பெற்றுக்கொள்ளுகிறோம். ஏன் இதை நம்ம அதிகமா மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறோம்னா, பாரம் இல்லாத ஊழியம் எப்படிப்பட்ட ஊழியமாய் பார்க்கப்படும் என்று சொன்னால் ஊதியத்திற்கான ஊழியமாய் மாறிவிடும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஊழியத்திலே ஊதியம் இருக்கலாம், தவறில்லை. ஆனால் ஒருவேளை ஊழியத்துல எனக்கு ஊதியம் வரவில்லை என்று கொண்டால் அங்கு எனக்கு பாரம் இல்லாவிட்டால் நான் ஊழியத்தை நிறுத்தி விடுவேன். அதுதான் உண்மை. பாரம் இல்லைன்னு சொன்னா எனக்கு ஊதியம் வர்ற வரைக்கும் தான் ஊழியம் செய்வேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணிடுவேன்? ஸ்டாப் பண்ணிடுவேன். நிறைய பேர் அப்படி ஸ்டாப் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. சில இடங்கள்ல வந்து மாத சம்பளத்திற்கு ஊழியம் ஏதாவது ஸ்தாபனத்துல சேர்ந்திருப்பார்கள். அவங்க கொஞ்ச நாள் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்களால தர முடியாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் எங்க போனாருன்னு தெரியாது, காணாம போயிடுவார். நமக்கே ரொம்ப வேதனையா தான் இருக்கும். எத்தனையோ பேரை நான் பார்த்திருக்கிறேன். அவங்க எப்படி ஊழியத்திற்கு வந்தார்கள், என்ன அடிப்படையில வந்தாங்க நமக்கு தெரியவில்லை. என்னன்னா உணர்ச்சி வசப்பட்டு ஏதோ ஒரு வகையில நமக்கு மாதம் ஒரு சம்பளம் இருக்கிறது என்று வந்து விடுகிறது தான் இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை. ஆனால் ஊழியம் என்பது பாரத்தினால் வந்திருந்தால் எனக்கு சம்பளம் வருதோ வரலையோ நான் அதை என்ன பண்ணிட்டு இருப்பேன், ஊழியம் செய்து கொண்டிருப்பேன். ஒரு ஸ்தாபனத்துல நீங்கள் இருக்கிறது தவறில்லை. திடீர்னு ஸ்தாபனம் சம்பளத்தை நிறுத்தி விட்டால் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. நான் வேலைக்கு போயாவது என் ஊழியத்தை நான் செய்வேன் என்பதுதான் பாரத்தின் வெளிப்பாடு. ஆனா இன்றைக்கு நிறைய இடங்கள்ல ஊழியமே ஊதியத்திற்காக மாறி போனது. ரொம்ப வேதனையாக இருக்கிறது. நெகேமியா ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை வாசிங்க.
நாளொன்றுக்கு ஒரு காளையும் முதல் தரமான ஆறு ஆடும் சமைக்கப்பட்டது. பட்சிகளும் சமைக்கப்பட்டது. பத்து நாளைக்கு ஒரு தரம் நாலாவித திராட்சைரசமும் செலவழிந்தது. இப்படியெல்லாம் இருந்தபோதும் இந்த ஜனங்கள் பட்ட பாடு கடினமாயிருந்தபடியால் அதிபதிகள் வாங்குகிறபடியை நான் வாங்கவில்லை.
இந்த வார்த்தை உங்களுக்கு புரிகிறதா? இவர் ஒரு வேலையை செய்ய இங்க வரல, பாரத்தோடு வந்தாருங்கிறதுனுடைய வெளிப்பாடு இங்க தெரிகிறது. எப்படி நல்ல காளை சமைக்கிறாங்க, நல்ல ஆடுகள், நல்ல முதல் தரமான உணவு அங்கு பரிமாறப்படுகிறது, இவ்வளவும் இருக்கு. ஆனாலும் இந்த ஜனங்கள் பட்ட பாடு கடினமா இருந்தபடியால் அதிபதிகள் வாங்குகிற படியை நான் என்ன செய்யல, வாங்கவில்லை. அந்த வேலையை செய்வதற்கான சம்பளத்தை இவர் வாங்கவில்லை. அப்ப நெகேமியா எப்படி வாழ்ந்திருப்பாருன்னு நினைக்கிறீங்க? நெகேமியா ஏற்கனவே ராஜாவினிடத்துல நன்ற நல்ல வேலையில இருந்ததுனால அவருக்கு பொருளாதார ரீதியாக ஏதோ ஒரு வகையில என்ன இருக்கு, சப்போர்ட் இருக்கு. அப்ப அந்த அடிப்படையில இவர் என்ன செய்திருக்க வாய்ப்பு இருக்கிறது என்று சொன்னால் அதை விட்டு கொடுத்திருக்கலாம். ஏற்கனவே என்கிட்ட நிறைய பணம் இருக்கிறது, என்னுடைய தேவைகளை சந்திக்க அந்த பணம் போதுமானதா இருக்கு.
திரும்பவும் நான் அதை அப்படி வாங்கி போட்டுக்க மாட்டேன், விட்டு தருகிறேன். ஏன்னா ஜனங்கள் படுகிற பாடு எப்படி இருக்கு? பயங்கரமா இருக்கு. ஆனா இன்றைக்கு நாம் அப்படி செய்யறோமா? இன்றைக்கு ஊழியங்கள் மிக மோசமாய் மாறி இருக்கிறது. நான் ஜெட்ல போனாலும் நீ தசமபாகத்தை என்ன பண்ணியே ஆகணும், எனக்கு கொடுத்தாகணும். ஊழியனுக்கு நூறு கம்பெனி இருக்கு, நூறு ஷேர் மார்க்கெட் இருக்கு, எல்லா இடத்துலையும் பணம் வந்து கொண்டிருக்கிறது, கல்லூரி இருக்கிறது, ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கு, பள்ளிகள் இருக்கிறது, எல்லாத்திலிருந்து பணம் வந்து கொண்டிருக்கிறது. நான் கேட்கிறேன், அவ்வளவு பணத்தையும் வைத்துக் கொண்டும் ஜனங்களிடத்துல போய் பணம் என்று கேட்கிறது எந்த விதத்துல நியாயம்? ஜீரோ பேலன்ஸ். எவ்வளவு ஒரு பைத்தியக்காரத்தனமா இருக்கிறது. இதை ஏன் நம்மளால புரிந்து கொள்ள முடியவில்லை? நெகேமியாவினுடைய வாழ்க்கையிலிருந்து நாம கற்றுக்கொள்ள வேண்டாமா? இந்நேரம் எத்தனையோ பேர் கிறிஸ்துவை அடைவதற்கு இந்த ஊழியர்கள் காரணமா இருந்திருக்க வேண்டும். ஆனா பொதுமக்கள் மத்தியில இவர்கள் எப்படி தங்களை அடையாளப்படுத்தி இருக்கிறார்கள் என்று சொன்னால் மத போதகர்கள். நல்லா பாருங்க, எல்லா சாமியார்கள் மத போதகர்களும் எப்படி இருப்பாங்க நீங்களே கற்பனை பண்ணி பாருங்க. எல்லாம் பணக்காரர்களா தான் இருப்பாங்க. நித்யானந்தா என்று சொல்லுகிறோம், எங்க இருக்கிறாருன்னு தெரியல, அவர் பாட்டுக்கு ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. எங்க எதுக்காக அவருக்கு ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி? அவர் ஒரு சாமியார் தானே, எதற்காக அங்கு பணத்தை அவர்கள் வாங்குகிறார்கள்? என்ன அப்படி அவர்களுக்கு தேவை இருந்து விட போகிறது? பயங்கரமான ஆபத்து. பணம் என்பது இன்றைக்கு கிறிஸ்தவ உலகத்தையே மிக மோசமாய் மாற்றி கொண்டிருக்கிறது. நெகேமியா தன்னிடத்துல ஏற்கனவே பணம் இருக்கிறது, ஜனங்கள் பாடுபட்டு கொண்டிருக்கிறாங்க, வேண்டாம் என்று சொல்லுகிறார். எந்த ஊழியனாவது வேண்டாம் என்று சொல்லி பழகுகிறார்களா? ஜெட்ல போற ஊழியரை சொல்றேன். கஷ்டப்படக்கூடியவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க, அவர்களை பற்றி நான் பேசவில்லை. சபைக்கு நிறைய தேவைகள் இருக்கிறது, அவங்க குடும்பத்துக்கு தேவை இருக்கு, ஃபீஸ் கட்ட வேண்டி இருக்கு, அதற்கு கஷ்டப்படக்கூடிய எத்தனையோ ஊழியர்கள் இன்றைக்கும் நம்ம மத்தியில் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆனால் பிஎம்டபிள்யூல வர்றவங்க, ஜெட்ல போறவங்க இன்னும் எதற்காக பணம் பணம் என்று அரித்து கொண்டிருக்கிறாங்க? அவர்கள் தேவனால் அழைக்கப்பட்டவர்கள் இல்லை, அவர்களுடைய வயிறு அவர்களுடைய தேவன். அவர்கள் சிலுவைக்கு பயங்கரா இருக்கிறாங்க. நீங்க அப்படி செய்ய மாட்டீங்க, யாருமே நம்ம செய்ய மாட்டோம். உங்க கையில இன்னைக்கு நூறு கோடி வந்துருச்சுன்னா நீங்க ஒரு ஊழியரா இருக்கிறீங்க, யாருக்கிட்டையும் போய் பணம் வாங்குவீங்களா நான் கேட்கிறேன். யாருக்கிட்டையும் வாங்க மாட்டோம். ஐயோ வேண்டவே வேண்டாம்னு சொல்லுவோம். ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி, ஐயாயிரம் கோடி என்றெல்லாம் இருக்கிறவர்கள் எப்படி பணத்தை கேட்டு வாங்குறார்கள்? சங்கடமா இல்லையா நமக்கு? கஷ்டமா இருக்கிறது, வெக்கமா இருக்கிறது. எவ்வளவு தூரம் இவங்க கடைசியில என்ன ஒரு இதை சொல்லிடுறாங்கன்னா, அவங்க எங்களுக்கு கொடுக்கும்போது அவங்களுக்கு ஆசீர்வாதம் வருகிறது, அதனாலதான் அவங்களுக்கு ஆசீர்வாதத்தை வரவழைக்கிறதற்காக எங்க கிட்ட அதிகப்படியான பணம் இருந்தாலும் என்ன செய்ய சொல்றோம், கொடுக்க சொல்லுகிறோம் என்று சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். நான் சொல்லுகிறேன், அவங்க கொடுக்க வரும்போது நீங்க வேணான்னு சொல்லிருங்க, அது கொடுத்த மாதிரி தானே. அவங்க கொடுக்க தான் வந்தாங்க, நீங்க வேணான்னு சொல்லிட்டாலும் கொடுக்க மாதிரி தான். ஏன்னா ஆபிரகாமை தேவன் பலியிட சொல்லும் பொழுது அவன் பலியிட வந்தா வேணான்னு சொல்லிட்டார் ஆண்டவர். அவன் பலியிட்ட மாதிரி தான். எனக்கு அருமையானவர்களே, நாம் அப்படி இருக்க வேண்டாம். நம்மளுடைய சந்ததியில் இருக்கக்கூடியவர்கள் ஓரளவிற்கு அவர்களுடைய தேவைகள் சந்திக்கப்படும் என்று சொன்னால் அவங்க வேற யாரையும் நம்பி இருக்கக்கூடாது. கிறிஸ்தவ சத்தியத்தை நாம் நிலைநாட்டுகிறவர்களா இருக்க வேண்டும். இப்படி காற்றுல தூற்றி திரிகிறவர்களா இருக்கக்கூடாது. சாத்தான் இதுல பெரிய வேலையை செஞ்சுட்டு இருக்கிறான். நிறைய கிறிஸ்தவர்களை எப்படி வஞ்சித்து இருக்கிறான்னா, அவங்கனாலதான் நிறைய பேர் கர்த்தருக்குள்ள வர்றாங்க பிரதர். கிடையவே கிடையாது. இப்படி வர்ற ஆட்கள்லாம் பாத்தீங்கன்னா சரியாக சத்தியத்துல நிற்காதவர்கள், உணர்ச்சி வசப்பட்டு வரக்கூடியவர்கள், தேவனுக்காக வைராக்கியமா நிற்கக்கூடிய யாரையுமே தேவன் இப்படி கொண்டு வரவே மாட்டார். இதனால கிறிஸ்தவ மார்க்கம் தூசிக்கத்தான் பட்டு கொண்டிருக்கிறது. கிறிஸ்தவமும் மதங்களில் ஒரு மதமாய் மாறிவிட்டது. இது ரொம்ப வேதனை. சோ ஒரு பாரம் இருக்கின்ற இடத்துல இந்த மாதிரி வார்த்தைகள் வெளிப்படும். ஜனங்களுடைய கஷ்டத்தை பார்த்தாவது இனிமேல் நம் மக்கள் மாறுகிறார்களா அப்படின்னு பார்க்கலாம்.